ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். பிரியமான சௌக்கியமா இருக்கிறீர்கள்? அந்த நாளிலும் கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படி தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துங்க. நீங்கள் நன்றி செலுத்துங்க. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நன்மை வர வேண்டும் என்று சொல்லி எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்மையை கொடுக்கிறவர் யார்? நன்மையை பெற்றுக்கொள்கிற நாம் என்ன செய்கிறோம்? தாவீது என்ன செய்தார்? தாவீதுக்கு என்ன பண்ணினார்? சங்கீதங்களின் புஸ்தகம் பதிமூன்றாவது சங்கீதம் ஆறாவது வசனம், கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன். பிரியமான என் அன்பு தெய்வ பிள்ளை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உனக்கு இதுவரையில் நான் செய்த நன்மைக்காக உன் வாயை இதுவரைக்கும் விரிவாக திறந்திருக்கிறியா? வேதம் சொல்கிறது, உன்னுடைய வாயை நன்மையினால் திருப்தி ஆக்குவேன் என்று சொல்லி. தேவ சமூகத்துக்குள்ளா இன்றைக்கு என் அன்பு தேவ பிள்ளையே, இதுவரையிலும் எப்படியோ இருந்துட்டோம். ஆனா இன்னைக்கு ஆவியானவர் சொல்லுகிறார், நீ என்னை பாடி துதிச்சுக்கிட்டே இரு, என்னை பாடி ஆராதிச்சுக்கிட்டே இரு. எப்பொழுதும் என்னுடைய என்னுடைய துதி உன் வாயிலே இருக்கட்டும். எப்பொழுதும் உன் நாவு என்னையே உயர்த்தி கொண்டு இருக்கட்டும். எப்பொழுதும் ஸ்தோத்திரம் பண்ணிக்கொண்டு, எப்பொழுதும் ஹல்லேலூயா சொல்லி, எப்பொழுது எப்பொழுது என் நினைவாகவே இரு என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். என் அன்பு தேவ பிள்ளை, பாடுகிறதுல அவ்வளோ ஒரு என்ன ஒரு பலன் இருக்கிறது. பாடுகிறதுல அவ்வளோ ஒரு ஒரு ஜெயம் இருக்கிறது. இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன்னோடு கூட சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? என் அன்பு தேவ பிள்ளையை, உனக்கு நான் நன்மை செய்ய ஆயத்தமாக தான் இருக்கிறேன். உனக்கு நான் நன்மை செய்ய நான் ஆயத்தமாக தான் இருக்கிறேன். ஆனால் செய்த நன்மைகளுக்கு நீ எந்த நிலைமையில வாழ்ந்துகிட்டு இருக்கிற? செய்த நன்மைகளுக்கு நீ எந்த அளவிற்கு எனக்கு நன்றி விசுவாசம் உள்ள பிள்ளையா இருக்கிற? அல்லேலூயா. கர்த்தர் கேட்கிறார், என் அன்பு தேவ பிள்ளையே. சரி, அந்த கேள்விக்கு நாம் பதில் சொல்லக்கூடாத ஒரு நிலைமை நாம் வாழ்க்கை இருந்தாலும், நாம் தவறி போயிருந்தாலும், இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நீ பாடுவ. அவர் நம்ம மேல விசுவாசம் வைத்து சொல்றாரு, நீ பாடுவ, என்னை துதிப்ப, என்னை ஆராதிப்ப. இப்போ நான் என்ன சொல்றேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாருன்னா, நான் உனக்கு நன்மை செய்ய போறேன், நான் உனக்கு அற்புதம் செய்ய போறேன், நான் உனக்கு அதிசயத்தை செய்ய. இதுவரையில நீ தீமையை தான் பார்த்துட்டு இருந்த, இதுவரையிலும் உன் வாழ்க்கை தீமையாக தான் இருந்தது. ஆனால் யோசேப்புடைய வாழ்க்கையில தீமையை நன்மையா மாற்றின தேவன், நான் உன் கூட இருக்கிற, உனக்கு நன்மை செய்ய போகிறேன் என்று சொல்லுகிறார். சந்தோஷமா இருங்க என் அன்பு தேவ பிள்ளை. உனக்கு எனக்கு செய்யாம வேற யாருக்கு ஆண்டவர் செய்வாருங்கிறீங்க? வேற யாருக்கு ஆண்டவர் செய்வார்? நம்ம எதிர்பாராத பெரிய காரியங்களை நமக்காக செய்கிற தேவன் அல்லவா நம்முடைய தேவன். உன் வாழ்க்கையில அதை செய்ய வல்லவராய் இருக்கிறார். என் வாழ்க்கையில அதை செய்ய வல்லவராய் இருக்கிறார், செய்து கொண்டிருக்கிறார். என் வாழ்க்கையில செய்து கொண்டிருக்கிறார். நான் சொல்றேன், ஆகையால் அதிகமாய் நான் கர்த்தரை பாடுவேன், அதிகமாக கர்த்தருக்காக ஊழியம் செய்வேன், அதிகமாக கர்த்தருக்காக ஓடுவேன். அல்லேலூயா. நீ பாடுகிறதுனால இன்னும் உன் வாயை நன்மையினால் நிரப்புவேன் என்று சொல்லுகிறார். தேவ சமூகத்துக்குள்ளாக ஒரே ஒரு காரியம் தானே, உனக்கு பாட தெரிந்தாலும் சரி, தெரியாமல் போனாலும் சரி, கர்த்தரை பாடு. இயேசு நல்லவர் என்று சொல்லி, அதிசயமானவர், அற்புதமானவர், சுகம் கொடுக்கிறவர், பரிகாரி என்று சொல்லி பாட உன் வாழ்க்கையில நன்மை வரும். அல்லேலூயா. இதுவரையிலும் தீமை அனுபவித்துக் கொண்டிருந்த என் அன்பு மகனே, மகளே, கர்த்தர் உன் வாழ்க்கையில நன்மை செய்ய போகிறேன் என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறதை சொல்லுகிற பிரேமா, பிரேமா, கர்த்தருடைய வார்த்தை. என் அன்பு தெய்வ பிள்ளையே, இந்த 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 பெயரை கர்த்தர் எனக்கு முன்பாக வைத்து கொண்டிருக்கிறார். இதுவரையிலே நீங்க தீமையை தான் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க சகோதரி. கர்த்தர் சொல்றாரு, இப்போ நன்மையின் காலத்தை நான் உனக்கு உண்டாக்கிட்டேன், நன்மையானதையே உனக்கு நான் செய்வேன். ஐம்பது பர்சன்டேஜ் நீ தீமையை அனுபவிச்சிருக்கிறனா, அதை அந்த தீமையை நூறு மடங்கா உனக்கு நன்மையா மாற்றி தரப்போகிறேன். நன்மையா மாற்றி டபுளா கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்க போறேன்னு சொல்றாரு. பிரேமா சகோதரி, கர்த்தருடைய வாழ்க்கை உன் வாழ்க்கையா இருக்க போகிறது. கர்த்தருடைய அற்புதம் உன்னுடைய வாழ்க்கையில் அற்புதமாய் நடக்க போகிறது. ஆகையால் பயப்படாதீர்கள். Thank you Jesus. என் அன்பு தேவ பிள்ளையே, யார் யாராக இருந்தாலும் சரி, எந்த பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, உன் வாழ்க்கையில வந்த தீமைகளை எல்லாம் நன்மையா மாற்றப் போகிறார். ஒரே ஒரு காரியத்தை செய்யுங்க, கர்த்தரை பாடிக்கிட்டு இருங்க, கர்த்தரை உயர்த்திக்கிட்டு இருங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில நன்மை செய்து உயர்த்துவார். யோசேப்பை உயர்த்தினார் அல்லவா தேசத்துல, அதே போல உங்களை உயர்த்துவார். ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் ஆண்டவரை நன்றி துதிக்கிற இந்த நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். நீர் எங்களுக்கு செய்த நன்மைகளுக்காகவும் செய்ய போகிற நன்மைகளுக்காகவும் எங்களுடைய ஜீவனுள்ள நாளெல்லாம் உம்முடைய வருகை மட்டும் நாங்கள் ஆண்டவரே உம்முடைய நாமத்தினாலே பாடி உம்மை நாங்கள் துதிப்போம். கர்த்தருடைய ஆவியானவர் எங்களோடு கூட இருக்கும். ஆண்டவரே கூட இருந்து வழிநடத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய அபிஷேகத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே. நீர் இப்ப செய்து கொண்டிருக்கிற கிரியைகளுக்காக நன்றி செலுத்தி நாங்கள் ஜெபிக்கிறோம். மாணிக்கம் கர்த்தருடைய கரம் உங்க மேல இறங்கி வருகிறது. அந்த தீமைகளை கர்த்தர் வேரோடு கூட அழித்து உனக்கு நன்மையை கர்த்தர் உண்டாக்குகிறேன் என்று சொல்லுகிறார். கர்த்தருக்கு மகிமை, கர்த்தருக்கு மகிமை, கர்த்தருக்கு மகிமை. Thank you Jesus. ஆண்டவரே உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். பெரிய காரியத்தை செய்யுங்கப்பா. இந்த நாளிலும் பிறந்த நாள் திருமண கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆண்டவரே நீங்க ஆசீர்வதிப்பீராக. ஆசீர்வதி இயேசுவின் ரத்தம் செய்யும். இந்த நாளில் நடக்கிற எல்லா ஆண்டவரே நன்மையான காரியங்களுக்காக கோடான கோடி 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 நன்றி செலுத்தி அர்ப்பணித்துமை உயர்த்தி எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறீங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.